என்று கேட்கலாமா? ஈனாத அப்படியே ஈனாத இளவால தண்டுகளா, எங்கிட்ட எகடாசி பேசும் இளோ பெண்டுகளா. ஈனாத இளவால தண்டுகளா, எங்கிட்ட எகடாசி பேசும் இளோ பெண்டுகளா.
தாலி கட்டி எங்களை நீங்க தனிமையில விட்டு போட்டு, தாலி கட்டி எங்களை நீங்க தனிமையில விட்டு போட்டு, சோழி இருக்குதுன்னு சுத்திக்கிட்டு திரியலாமா? சொல்லி பாரு பஞ்சாயத்தை ஊருக்குள்ள, உங்களுக்கு துளியளவு மண்டையில மூளை இல்லையே. சொல்லி பாரு பஞ்சாயத்தை ஊருக்குள்ள, உனக்கு துளியளவு மண்டையில மூளை இல்லையே.
நெல்லிருக்கு வரவு இருக்கு நிறைய இருக்கு பல சரக்கு, நெல்லிருக்கு வரவு இருக்கு நிறைய இருக்கு பல சரக்கு. எல்லா சுகம் இருந்தும் என்ன குறை உங்களுக்கு? யாருக்கு மாறா என்கிட்ட யாருக்கு மாறா பேசாதடி எத்திடுவேன், என்னைய எதுத்தையும் நான் முன்னூத்த பல்ல உடைச்சிடுவேன். யாருக்கு மாறா பேசாதடி எத்திடுவேன், என்னைய எதுத்தையும் நான் முன்னூத்த பல்ல உடைச்சிடுவேன்.
தங்க நகதானியங்கள் சகலமும் இருந்தால் என்ன? தங்க நகதானியங்கள் சகலமும் இருந்தால் என்ன? எங்களுக்கு நீங்கள் இல்லா இன்பம் ஏது உலகத்தில? ஏமாளி அட ஏமாளி பெண்டுகள் என்று எண்ணாதே, சும்மா எடக்கும் அடக்க எங்களிடத்தில பேசாதே. ஏமாளி பெண்டுகள் என்று எண்ணாதே, சும்மா எடக்கும் அடக்க எங்களிடத்தில பேசாதே.
தாலி கட்டி கணக்கு படி தாண்டிருக்க வருஷம் பத்து, தாலி கட்டி கணக்கு படி தாண்டிருக்க வருஷம் பத்து. மூலிகளை உங்களுக்கு மோகவரி தீரலைய முரண்டு மெத்த அடிய முரண்டு மெத்த பண்ணாதடி மூதேவி, காலை முறிச்சிருவேன் நான் பெரிய முன்கோவி. முரண்டு மெத்த பண்ணாதடிய மூதேவி, காலை முறிச்சிருவேன் நான் பெரிய முன்கோவி.
அன்று இருந்ததோரு ஆசையெல்லாம் மறந்துட்டீங்க, அன்று இருந்ததோரு ஆசையவே மறந்துட்டீங்க. இன்று ஒரு சிரிக்கு மேல இச்ச ஒன்று பேசுகிறீங்க. இத்தனை நாள உங்க குணமும் இப்படியா? மனசை இலைக்கு மருந்து வச்சவ எந்த தேவடியா?
ஏய்,
இத்தனை நாள உங்க குணம்தான் இப்படியா? மனசை இலைக்கு மருந்து வச்சவ எந்த தேவடியா?
இல்லாத கதைகளை நீ எடுத்து கூட்டி பேசாதடி, இல்லாத கதைகளை நீ எடுத்து கூட்டி பேசாதடி. பொல்லாத ரகசியத்தை புரிந்தது போல் ரெடி. பொடதி தெரிக்க என் புள்ள பொடதி தெரிக்க போட்டு போடுவேன் உசாரு. வழியில போறவர் வரவர் பார்த்தா சிரிக்க போறாரு. பொடதி தெரிக்க போட்டுடுவேன் உசாரு. பள்ளியில போறவர் வரவர் பார்த்தா சிரிக்க போறாரு.
சாராயத்தை குடிக்கிறதும் தாசி வீடு நடக்கிறதும், சாராயத்தை குடிக்கிறதும் தாசி வீடு நடக்கிறதும் தெரியாது என்று சொல்லி சிந்தையில என்ன வேண்டாம். தில்லு முள்ளுகளும் எங்களிடத்துல செல்லாது, செய்யும் திருட்டுத்தனங்கள் அதிக நாளைக்கு நில்லாதே. உங்க தில்லு முள்ளுகளும் எங்களிடத்துல செல்லாது, செய்யும் திருட்டுத்தனங்கள் அதிக நாளைக்கு நில்லாதே.
பாத்திய நாளாயினி பத்தினியா புருஷனத்தான், பாத்திய நாளாயினி பத்தினியா புருஷனத்தான், கூத்திய வீட்டுக்கு தான் கூடையிலே தூக்கி சென்றார் கோதையரே. அடிய கோதையரே அவரை போல இருக்கணும். புருஷன் கொடுமை செஞ்சாலும் பணிஞ்சு நடக்கணும். கோதையரே அவரை போல இருக்கணும். புருஷன் கொடுமை செஞ்சாலும் பணிஞ்சு நடக்கணும்.
மாதவி, ஆமா, யார போல இருக்க சொல்லுதிய?
அதாவது அந்த பாத்தியனா நலாயினிங்கிற ஒரு பெண்ணு, நலாயினிங்கிற பெண்ணு, ஆமா, அந்த பெண்ணு மேல ஒரு ராசா, அந்த நாட்டோட ராசா, ராசான்னு சொன்னா அவங்க வந்து கை கால் முடமானவர்.
ஆ, நளாயினி அவர் பாவ கூத்துக்காரி. ஆ ம் சரி. ம் அவர் ரெண்டு காலும் முடம்.
அந்த ஊனமான ராசா அந்த நளாயினி பெண்ணு மேல ஆசை வச்சதுனால
ஆ நான் இப்போ நிகழ்ச்சி நடந்துக்கிட்டு இருக்கல, ஆம்பளையெல்லாம் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காள். அந்த மாதிரி அவர் பாவக்கூத்து அந்த நளாயினி பெண்ணு அந்த மேலே ஏறையில் அவர் பார்த்துருக்காரு.
எது மேல?
களை களை ஏறுவார்கள் அந்த களை களை கூத்தாடி தானே அவங்க.
சரி,
அவர் ஏறிக்கிட்டு இருக்கையில இவர் கீழே இருந்தே பார்த்துருக்காரு.
அந்த பெண்ணு மேல ஆசைப்பட்ட காரணத்துக்காக அந்த ராஜாவோட மனைவி அந்த கூத்தியா வீட்டுக்கு கூடையில தூக்கிட்டு கொண்டு போய் அந்த கூத்தியா வீட்டுல விட்டுட்டு ராசாவோட ஆசைகளும் இச்சைகளும் தீர்ந்ததுக்கு அப்புறமாக பழையபடியும் கொண்டாந்து வீட்டுல அரண்மனையில் இறக்கியிருக்காங்க.
ஆ ஆ ஆ சரி. ஐயோ பாவம். சரி ஐயா, நான் மூணு பேர் நம்ம பின்னால தெரியுதா?
அவளும் ஒரு பெண் தானே. ஆ ஆ
ஏவ இவ இவளை இவ இச்சையை விட்டுட்டு இன்னும் ஒருத்தனுக்கு இன்னும் ஒருத்திக்காக அவட்ட படுக்கிறதுக்காக கெட்டின புருஷனை கூடையில வச்சுட்டு எவ்வளவு விடிய விடிய சுமப்பாளா?
என்ன?
ஏன்னா அந்த அம்மா நல்ல மனசோட சுமந்துருக்காது அந்த ராணி.
சரி.
ஏன்னா இவர் செய்த அகம் அக்குருவம் அதிகம்.
ஆ
ராஜாக்கள் அந்த காலத்துல எங்கெங்க இருந்து வாழ்ந்தாலும் அந்த ஊர்ல பாவப்பட்டவன் கல்யாணம் முடிச்சா அவன் பொண்டாட்டி முதல் இரவுக்கு அவன் வீட்டுக்கு தான் அனுப்பணுமா.
ஆமா. ஆ
அப்படி அனுப்பலைன்னா அந்த ஊர்ல அவங்க வாழ முடியாது, இருக்க முடியாது.
சரி.
அப்படியெல்லாம் அகம் அக்குறம் ரொம்ப பண்ணதுனால தான் கள்ளி கத்தால முளைச்சு அந்த வீட்டில் கூப்பிட பிள்ளை இல்லாமல் ஆகி போயிருச்சு.
ஆ சரி.
அப்படியெல்லாம் அவர் கூடையில வச்சு பொண்டாட்டியை சுமக்க சொன்னதுனால அவர் எப்படி செத்தாரு தெரியுமா?
ஆமா. எப்படி?
அவன் சென்றான் அந்த ஆசி வீடு செத்தானையா குஷ்ட வந்தே, சென்றானையா ஆசி வீடு செத்தானையா குஷ்ட வந்தே, நன்றாக நீயும் போய் ரத்த கண்ணீர் படத்தை பாரு, நானாங்கிற மனிதனுக்கே நஷ்டந்தான், செய்த நன்றிய மறந்தவர்க்கே குற்றந்தான், ஆகிற மனிதனுக்கும் நஷ்டந்தான், செய்த நன்றிய மறந்தவர்க்கே குற்றந்தான்.
கொண்ட கனவை என்று குழந்தை பெத்தா நோயாளிக்கு, கொண்ட கனவை என்று குழந்தை பெத்தா நோயாளிக்கு, கண்டுகொள்ளும் சினிமா படம், கண்டுகொள்ளும் சினிமா படம், கணவனை கண் கொண்ட தெய்வம் கல்லானாலும் அடிய கல்லானாலும் கணவன் என்று இறங்கடி, புருஷன் கயவன் என்றாலும் அவனை வணங்கடி, கல்லானாலும் கணவன் என்று நினங்கடி, புருஷன் கயவன் என்றாலும் அவனை வணங்கடி.
மாதவி வீடு சென்றான் மதியளந்த கோவலனோ, மாதவி வீடு சென்றான் மதியளந்த கோவலனோ, பாதையில் செய்த மோசம் பார்க்கலையா கண்ணகியில பத்து லட்சம் யா பத்து லட்சம் பொண்ணும் கூட கேட்டாலே கொடுத்து பாதியில துரோகம் பண்ணி விட்டாளே. பத்து லட்சம் பொண்ணும் கூட கேட்டாளே கொடுத்தும் பாதியில துரோகம் பண்ணி விட்டாளே.
கணவனது குற்றங்களை கடைசி வர பொறுத்திருந்தா, கணவனது குற்றங்களை கடைசி வர பொறுத்திருந்தா, பணிவுடைய கண்ணகி போல் பக்தியா இருக்க வேணும். பள்ளிக்கூடத்துல அடிய பள்ளிக்கூடத்துல நீயும் போய் படிக்கல, படிச்சும் பாதி சம்பளம் வாத்தியாருக்கு கொடுக்கல, பள்ளிக்கூடத்துல நீயும் போய் படிக்கல, படிச்சும் பாதி சம்பளம் வாத்தியாருக்கு கொடுக்கல.
கண்ட கண்ட கதையை பேசி காலத்தை கழிக்காதீங்க, கண்ட கண்ட கதையும் பேசி காலத்தை கழிக்காதீங்க. சண்டால தாசியால சஞ்சலம் உண்டாகும் ஐயா. சத்தியம் செய்து இவன் சத்தியம் செய்து பிரிவன் என்று பாடுவா, நல்ல சமயத்தில ஏச்சு போட்டு ஓடுவான். இவனும் சத்தியம் செய்து பிரிவன் என்று பாடுவா, உங்களை சமயத்தில ஏச்சு போட்டு ஓடுவா.
மனிதனை பிறந்து விட்டா மடிவது ஓரிதியடி, மனிதனை பிறந்து விட்டா மடிவது ஓரிதியடி, அணிதினமும் இன்பங்களை அணிதினமும் இன்பங்களை அனுபவிக்க வேண்டும் அடி. அப்படி மீறி இவளும் அப்படி மீறி துறக செஞ்சா போராடி, பணத்தை அள்ளி எறிஞ்சா இன்ன ஒருத்தி வாராடி, அப்படி மீறி துறகம் செஞ்சா போராடி, பணத்தை அள்ளி எறிஞ்சா இன்ன ஒருத்தி வாராடி.
காசை பறித்திடுவா கை மருந்து வைத்திடுவாள், காசை பறித்திடுவா கை மருந்த வைத்திடுவாள். ஏசைகளை நம்பாதங்க வெறும் பயலாக்கிடுவா. இறப்பு இருக்கிற வரைக்கும் உங்களை விரும்புவா, அப்புறம் வெறுத்துக்கிட்டு வேற பக்கம் திரும்புவா. இவனும் வெறப்பு இருக்கிற வரைக்கும் உங்களை விரும்புவா, அப்புறம் வெறுத்துக்கிட்ட வேற பக்கம் திரும்புவா.
காசு பணம் போனால் என்ன, காடு கரைய வித்தால் என்ன, காசு பணம் போனால் என்ன, காடு கரைய வித்தால் என்ன, ஆசைய தீராமலே ஆசைய தீராமலே அனுபவித்து லாபம் என்ன. ஆங்கிலேயோர் நானோ ஆங்கிலேயர் பொண்ணை கொண்டு வரேண்டி, அவளை ஆட விட்டு அழகு பார்க்க போறேண்டி. ஆங்கிலேயர் பொண்ணை கொண்டு வாரேண்டி, அவளை ஆட விட்டு அழகு பார்க்க போறேண்டி.
திருந்தி நடக்க மேல தேவிடியா வீடு சென்றான். திருந்தி நடக்க மேல தேவிடியா வீடு சென்றான். செலந்திய வெள்ள வேத்தி எஷ்டு நோய் உண்டாகுமா? கேடுகாலம் குறிச்சி வீணா தவாதே, எங்களுக்கு கெடுதி செய்து பிளாட்பாரத்தில் தூங்காதே. கேடுகாலம் முடிச்சு வீணா தாவாதே, இப்ப கெடுதி செய்து பிளாட்பாரத்தில் தூங்காதே.
சீக்குகள் வந்தால் என்ன, சீரழிஞ்சே போனால் என்ன, சீக்குகள் வந்தால் என்ன, சீரழிஞ்சே போனால் என்ன, போக்கிரி பயமகளே புத்தி சொல்ல வேண்டாம் அடி, பொட்டச்சி பேச்ச அடியே பொட்டச்சி பேச்ச கேட்க மாட்டேன் ஆம்புல, என்கிட்ட போட்டி போட்டு மாட்ட தடி வீம்புல. பொட்டச்சி பேச்ச கேட்க மாட்டேன் ஆம்புல, என்கிட்ட போட்டி ஓட்டு மாட்ட தடி வீம்புல.
தாசி வீடு செல்லுறீங்க தடுத்து சொன்னா வையீறீங்க. தாசி வீடு செல்லுறீங்க தடுத்து சொன்னா வையீறீங்க. ஊசிகளை போட்டு போட்டு உடம்ப வீணா கெடுக்காதங்க. உள்ளத சொன்னா உடம்பெரியுது தன்னாலே, நீங்க உணர்வீக கெட்டழிஞ்ச பின்னாலே. உள்ளத சொன்னா உடம்பெரியுது தன்னாலே, நீங்க உணர்வீக கெட்டழிஞ்ச பின்னாலே.
ரொம்ப பாடிச்ச வேலை நெஞ்சழுத்தமான வேலை, ரொம்ப பாடிச்ச வேலை நெஞ்சழுத்தமான வேலை, வம்புகள் செய்த இன்னா வம்புகள் செய்த இன்னா அச்சு ஒன்ன வாழ மாட்டேன். வலிச்சளவுக்கு அடிய வலிச்சளவுக்கு காசு தார ஓடிப்போ, உன்னைய வளர்த்து விட்ட ஒப்ப விட்ட தேடிப்போ. வலிச்சளவுக்கு காசு தார ஓடிப்போ, உன்னைய வளர்த்து விட்ட ஒப்ப விட்ட தேடிப்போ.
வச்சு என்ன வாழுறதும் வாழ்க்கைய கெடுக்கிறதும், வச்சு என்ன வாழுறதும் வாழ்க்கைய கெடுக்கிறதும். பச்சையப்ப வந்தாருன்னா பைசலாகும் இந்த கேசு. பாதையப்போ நாங்க பாதையப்போ வாழ்க்கையில முன்னேற, அவரு பாதத்தில வடிச்சிருவோம் கண்ணீர. பாதையப்ப வாழ்க்கையில முன்னேற, அவரு பாதத்தில வடிச்சிருவோம் கண்ணீர.
அங்க இங்க செல்லாதடி அசிங்கமத பண்ணாதடி, அங்க இங்க செல்லாதடி, அசிங்கமத பண்ணாதடி, எங்கையும் போகலடி, எங்கையும் போகலடி, இன்பமாய் இருப்போமடி. ஈட இல்ல அடியே ஈட இல்ல இருவருடைய சோடிக்கு, நீ எழுந்து வாடி ஏழு மெத்த மாடிக்கு. ஈடே இல்ல இருவருடைய சோடிக்கு, நீயும் எழுந்து வாடி ஏழு மெத்த மாடிக்கு.
காற்றில உயிரும் இல்ல கருவில்ல பிள்ளை இல்லை, காற்றில உயிரும் இல்ல கருவில்ல பிள்ளை இல்ல, குருவில.